நம்ம ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியலோட இன்றைக்கான ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக்கும் தீபாவும் பார்த்தீங்கன்னா நைட்டில் தூக்கம் வராமல் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் விளையாடிட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு பக்கம் நம்ம ஆனந்த் வந்து கொரட்டை விடுறாரு, இன்னொரு பக்கம் மீனாட்சி கை காலெல்லாம் மேலே தூக்கி போகிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அவங்க ரெண்டு பேத்துக்கும். அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த டைமில் குல்ஃபி சாப்பிடணும் போல இருக்குது, அதை உங்களால் வாங்கி தர முடியும்னு கார்த்திக் கேட்க, நம்ம தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஐஸ்வர்யா தான் இருக்காளே இருக்கா, எந்த டைப்லேயும் எனக்கு வந்து ஹெல்ப் கேளுன்னு சொல்லியிருக்கா, ஸோ அவகிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு குல்ஃபியை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இவளுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொன்னதை சொன்னாலும் சொன்னேன், இவ இந்த நேரத்தில் கூட லவ் பண்ணுறதுக்கு இந்த நேரமாக கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வயிற்றுச்சலோட அந்த குல்ஃபியை வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் அந்த ஐஸ்கிரீமை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி. ஸோ இந்த ஐஸ் இந்த குல்ஃபி எப்படி வந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படின்றாங்க. சரி சரி ஐஸ் உருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தீபா வந்துட்டு வாங்க வாங்க இந்த குல்ஃபியோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல காம்போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு செல்ஃபியும் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஒருத்தர் வர சொல்லி அவங்களுடைய லேப்டாப்பில் அந்த போலீஸ் சாமியாருடைய ஃபேஸை வந்துட்டு வரைய சொல்கிறாங்க தீபா. அந்த ஒரு கம்ப்யூட்டரில் வந்து அந்த ஒரு ஃபேஸை வந்து வரைகிறாங்க. அச்சு அசல் வந்து அந்த போலீஸ் சாமியார் ஃபேஸ் அப்படியே வந்துடுது. அதுக்கப்புறம் இவன் தான் இவன் தான் வந்து எங்களை பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனது அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்துட்டு சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட. ஸோ அப்போது நம்ம கார்த்திக் அந்த ஃபோட்டோ வந்து பார்த்துறாங்க. பார்க்குறம்போது அவர் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யா கூட போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவங்க ஸ்டாஃப்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அவன் தான் இவன் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.